திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் தொன்னூற்றி ஒன்றாவது திருப்பதிகம். தலம் திரு ஆரூர், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். சித்தம் தெளிவீர்காள் அத்தன் ஆரூரை பத்தி மலர் தூவ முத்தியாகுமே. பிறவி அறுப்பீர்காள் அறவன் ஆரூரை மறவாதே துமின் துறவியாகுமே. துன்பம் துடைப்பீர்காள் அன்பன் அணியாரூர் நன்பொன் மலர் தூவ இன்பம் ஆகுமே. உய்யலுருவீர்காள் ஐயன் ஆரூரை கையினால் தொழ நையும் வினைதானே. பிண்டம் அறுப்பீர்கள் அண்டன் ஆரூரை கண்டு மலர் தூவ விண்டு வினை போமே. பாசம் அறுப்பீர்கள் ஈசன் அணியாரூர் வாச மலர் தூவ நேசம் ஆகுமே. வெய்ய வினை தீர ஐயன் அணியாரூர் செய்ய மலர் தூவ வையம் உமதாமே. அரக்கன் ஆண்மையை நெருக்கினான் ஆரூர் கரத்தினால் தொழ திருத்தம் ஆகுமே. துள்ளும் இருவர்க்கும் வள்ளல் ஆரூரை உள்ளும் அவர்தம் மேல் விள்ளும் வினைதானே. கடுக்கொள் சீவரை அடக்கினான் ஆரூர் எடுத்து வாழ்த்துவார் விடுப்பர் வேட்கையே. சீரோர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேராரின்பமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அல்லியம் பூங்கோதை தாயாருடனுரை அருள்மிகு புற்றிடங்கொண்டநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.